ரசக்கார கூடி பெற சொல்லி ஊத்தி கூடி குடி மச்சான
ஆ ஆ
ரசக்கார கூடி பெற சொல்லி ஊத்தி கூடி குடி மச்சான போல் பாட போறேன். கண்ணாடி கோப்பையிலே
கண்ணாடி கோப்பையிலே கண்ணமுடி நீச்சலடி.
கண்ணாடி கோப்பையிலே கண்ண முடி நீச்சலடி, ஒரு கலை தொட்டு கிட்டா கொடுப்பது காய்ச்சலடி.
போதை என்பது ஒரு பாம்பு விஷந்தா, சேர்ந்து குடி அது தோட்டலி தந்தா. கண்ணதாசக்கார கூடி பெற சொல்லி ஊத்தி கூடி உன்னை கூடி மச்சான போல் பாட போறேன்டா. ஆ
பொண்டாட்டி கலங்க இல்ல இடம் இந்த இடம் தாண்டா, இந்த இடம் இல்ல பாம்பு மடம் தான். பொண்டாட்டி கலங்க கலங்க இல்ல இடம் இந்த இடம் தாண்டா, இந்த இடம் இல்ல பாம்பு மடம் தாண்டா. மேஸ்திரி கலவை கலந்து கொடுக்கிறாரு,
மேதிரி கலவை கலந்து கொடுக்கிறாரு.
மேஸ்திரி கலவை கலந்து கொடுக்கிறாரு, தாலி பண்ண நினைச்சு இருக்கிறாரு. இயக்குனர் யாரு இங்க பாரு போலம்புறா. நூறு கடையில மனுஷ ஜாலிய பாரு, கோட்டு கடையில மனுஷ ஜாலிய
கண்ணதாசக்கார கூடி பெற சொல்லி ஊத்தி கூடி குணக்குடி மச்சான போல் பாட போறேன்டா. ஆ
எல்லோரும் இங்கே வந்தா டப்பாங்குத்தி தாண்டா, ஓவராச்சி நான் வெட்டி குத்தி தாண்டா. அண்ணனும் தம்பியும் எல்லோரும் இங்கே வந்தா டப்பாங்குத்தி தாண்டா, ஓவராச்சி நான் வெட்டி குத்தி தாண்டா. எங்களுக்கு தண்ணியில கண்டம் இல்ல, எங்களுக்கு தண்ணியில கண்டம் இல்ல, எங்களுக்கு ஜாதி மதம் ரெண்டும் இல்ல. கட்சிக்கார மாச்சி என்ன ஆச்சு, பட்டி அவந்து போச்சு நூறு வெள்ளி.
சபையோர்க்கு அன்பு வணக்கம். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்ற வள்ளுவன் வாக்கிற்கேற்ப நான் யார்? ஏழ்மை குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து என்னுடைய பெயர் தான் மாலா. இருந்தாலும் ஏழ்மை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும்
மாலா, உன்னை காண வேண்டும், ஆசை வார்த்தைகள் பேச வேண்டும், கட்டி எடுத்து முத்தம் கொடுக்க வேண்டும் என்று.
அத்தா நிறுத்துங்க அத்தான், உங்க மேல நான் கோபமா இருக்கிறேன்.
ஏம்மா மணி நாலு மணி விட்டு கோவம் இருக்கத்தான் செய்யும்.
உண்மைதான் அத்தான். எதற்காக தெரியுமா?
எதற்காக?
அனுதினமும் பள்ளி பாடசாலை முடித்து இந்த காதலி மாலாவை பார்ப்பது வழக்கம் அல்லவா?
உண்மைத்தான்
நீங்கள் வருவீர் வருவீர் என்று நான் காத்து கொண்டிருக்கின்றேன்.
மாலா. தாய் நாட்டிலிருந்து அயல் நாடு வந்தோம், பட்டங்கள் முடிந்தோம். இந்த கல்லூரியில் பயிலும் நேரத்தில் தமிழ் பெண்ணே நீ மட்டும்தான்.
உண்மைதானே
உன்னை பார்த்ததும் நீதான் என்னுடைய இதய ராணி என்று என் மனதில் மனக்கோட்டை கட்டிவிட்டேன். வாழ்ந்தால் உன்னோடு, இல்லையே எனக்கு வாழ்க்கையே இல்லை என்று என் மனதில் மனக்கோட்டை கட்டிவிட்டேன்.
அத்தான்? நிறுத்துங்க அத்தான்.
ஆ கோபம் ஒன்றும் குறையிலையாப்பா?
எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் இப்படியே எங்கு பார்த்தாலும் மறைந்து மறைந்து காதலிப்பது மனதிற்கு உறுத்தலா இருக்கின்றது.
மாலா,
ஆதால் உங்களுக்கு எனக்கும் எப்பொழுது திருமணம் அத்தான்?
கூடிய சீக்கிரம் விரைவில்.
உண்மையாகவா? அப்படியா?
மாலா, என் மீது கோபமா?
என்னங்க உண்மைதாங்க.
என் உயிரே நீதான்.
அப்படியா?
இந்த உலகமே என் மாலா என்று நினைத்து வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஐயோ
உன் முகத்தை பார்த்தால் எனக்கு மோகத்தை ஊட்டுகிறது. உனது கண்களோ காதல் பெறுகிறது. உனது உருவமே எனக்கு உணர்ச்சியை ஊட்டுகிறது.
அப்படியா? அப்படியா அத்தான்?
பார்வையோ என்னை பரவசத்தில் ஆட்டுகிறது.
பரவசமா
இந்த சில்லென வீசும் மெல்லிய காற்றில் உன்னை பார்க்கும் பொழுது என் மனதுக்குள் எப்படி தோணுது தெரியுமா?
காட்சி
கண்ணே மாலா, என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
அத்தான்.
என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
நெஞ்சை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி. அன்பே ஓடிவா, அன்பால் கூடவா, அன்பே ஓடிவா, அன்பால் கூடவா ஓ பைங்கிளி.
தினமும் என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
சொந்தம் பந்தம் என்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும்.
என்னை தாளாட்டு தருணம் சொர்க்கம் சொந்தம் என்னை சீராட்ட வரணும்.
சொந்தம் பந்தம் என்னை தாளாட்டும் தருணம், சொர்க்கம் சொர்க்கம் என்னை சீராட்ட வரணும். பொன்னி பொன்னி நதியில் நீராட்ட வரணும், என்னை என்னை என்றும் நீ ஆள வரணும். மனதை காணாத மந்திர மாயத்தை பின்னிக் கொண்டு தானாக தந்துவிடு. என் மனதை தீயாக்கும் மந்திர மாயத்தை பின்னிக் கொண்டு தானாக தந்துவிடு. அன்பே ஓடிவா அன்பால் கூடவா, அன்பே ஓடிவா அன்பால் கூடவா.
ஓ பைங்கிளி, தினமும் என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
மஞ்சள் மஞ்சள் முகம் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தாளாட்டும் நிலவே.
அப்படி அத்தான் அத்தான்.
மஞ்சள் மஞ்சள் முகம் பொன்னான மலரே, ஊஞ்சல் ஊஞ்சல் தன்னில் தாளாட்டும் நிலவே. கண்ணில் கண்ணில் என்னை சீராட்டும் நிலவே, என்னை என்னை என்றும் நீ ஆளும் மலரே. கதைக்கு கல்லாத கட்டிய காலையை கட்டி அணை கட்டி வச்ச சுந்தரியே, இக்கரையும் இக்கரையும் கடந்த தண்ணீரை கட்டி அணை கட்டி வச்ச சுந்தரியே. என்னில் நீ அடி உன்னில் நான் அடி, என்னில் நீ அடி உன்னில் நான் அடி. ஓ பைங்கிளி,
தினமும் என்னை தொட்டு அள்ளி கொண்ட மங்கை ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
ஆஹா மாலா, உன்னை பார்த்ததும் இந்த உலகத்தையே மறந்து விட்டேன்.
அத்தான் சொல்லு
என் மனசு முழுதும் நீ தான் இருக்க.
அத்தான்.
காதை வச்சு கேளாம், படாக் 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 நடிக்குது.
உண்மையாகவா அத்தா? எல்லாரோட இதயமும் அப்படிதான் கேட்கும். லேப்டாப்பு லேப்டாப்னு
என் இதயம் மட்டும் மாலா மாலா மாலான்னு தான் துடிக்குது.
அப்படிதான் கேட்கணும்.
ம் சொல்லுமா
அத்தான் இங்க பார்த்தீர்களா? நீங்கள் ஆடும் பொழுது பாடும் பொழுது மனதுக்கு இனிமையாக இருக்கின்றது.
எப்படி?
ஆனால் நீங்களும் நானும் இப்படியே திருமணம் செய்யாமல் இருந்து கொண்டால் நம்முடைய மாணவர்களாம் நம்மை பார்த்து
மாலா, நீயோ ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் சேர்ந்தவள், நானோ ஒரு நாட்டு இளவரசன்.
உண்மைதான் உண்மைதாங்க.
உன்னை காதலித்து கை விட்டு விட என்று கலங்குகின்றாயா?
ஏன்னா எந்த ஆண்களையுமே இப்ப இருக்கிற சூழ்நிலையில நம்பவே கூடாதுங்க.
மாலா, நீதான் என்னுடைய வாழ்க்கை. நீ இல்லையே இந்த உலகத்தில் எனக்கு வாழ்க்கையே கிடையாது.
அப்படி என்றால்
இன்றோடு நம்முடைய கல்லூரி படிப்பே முடிந்து விட்டது.
உண்மைதாங்க.
தாயக செல்ல வேண்டும். என்னுடைய தாய் தந்தையிடமும் என்னுடைய அண்ணனிடமும் கூறி முறைப்படி பெண் கேட்டு உன்னை திருமணம் செய்து கொள்வேன்.
அப்படி என்றால்
ஏனென்றால் என்னுடைய தாய் தந்தை என் வார்த்தைக்கு மறுப்பே கூற மாட்டாங்க.
அப்படியா அத்தான், உங்களை விட்டு பிரிவதற்கு மனமே கிடையாது.
ஆமாம். என்ன செய்வது?
இருந்தாலும் கூடிய சீக்கிரத்தில் அரண்மனைக்கு சென்று அண்ணனிடத்திலையும் அப்பாவிடத்திலையும் உத்தரவு கேட்டு வாங்க அத்தான்.
அது நடக்கும், சீக்கிரம் நடக்கும். எனக்காக வழி மீது விழிவைத்து காத்திருக்க வேண்டும்.
சத்தியமாக நான் உங்களுக்காக காத்து கொண்டிருப்பேங்க அத்தான்.
முறைப்படி பெண் கேட்டு வரேன். பா.
சர்வ ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
ம். எப்படியோ காதலை சந்தித்து விட்டோம். இப்போது தாயகம் செல்ல வேண்டும். என்னுடைய தாய் தந்தையை காண வேண்டும். அன்பு அண்ணனை காண வேண்டும். என் அன்பு தங்கை முத்தழகை காண வேண்டும். தங்கா முத்தழகி.
வாய் தங்கை, வாடு செல்லம் செல்லம், உன்னை விட்டு என்னால் ஒருபோதும் இருக்க முடியாது.
எனக்கு எனக்கு அப்படியா? எப்படி தெரியுமா?
என் அன்பு குழந்தையே.
எனக்கு குடிமகனே,
ஆ ஆ
பெருங்குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா?
குடிமகனே, பெரு குடிமகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு.
இடைவிட்ட பூவினால் கடை வைத்து காட்டுவேன், தஞ்சிட்டு மார்பில் போடுவேன். இடைவிட்ட பூவினால் மணி வைத்து விட்ட மான் கூடுவேன். எது வரை போகுமோ அது வரை போகட்டும், எது வரை போகுமோ அது வரை போகட்டும். இடையில் ரசனை என்ன பார்க்கலாம். கனிவிட்ட மார்பில் தொலைவிட
ஆஹா.
கடல் என்ன ஆழமாம், கருவிழி ஆழமாம், இறங்குங்கள் நீந்தி நாம் பார்க்கலாம். கடல் என்ன ஆழமாம், கருவிழி ஆழமாம், இறங்குங்கள் நீந்தி நாம் பார்க்கலாம். எது வரை போகுமோ
அதுவரை போகட்டும்.
எது வரை போகுமோ அது வரை போகட்டும். இடையினில் ரசனை என்ன பார்க்கலாம். தருகின்றேன் ஒரு
குடிமகனே, பெருகுடிமகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
கற்சிலை, நாம் இருவரும் எப்போதும் இப்படிதான் சந்தோஷமாக இருக்க
எனக்கு
தங்கச்சி, தங்கச்சி, இளவரசே, அடா என்னடா இது?
வேண்டும்.
வரக்கூடாது எடுத்து வந்துட்டேன் நானு.
ராம்பர்.
ஏ தங்கச்சி, ஏ இளவரசே, யார் இது?
ஏய் ஏய் எப்படியா மேடம்?
அண்ணங்க, ஐயோ என்னடா
தங்கச்சி, என்னம்மா இது?
அதுவா இல்லண்ணா, நீங்க வந்து சரியா எனக்கு தெரியலண்ணா, தவறா எடுத்துக்கொள்ளாதீங்க.
அண்ணன் எத்தனை வரை அழைக்கிறேன், காது கேட்கவில்லையா? இளவரசே,
அமைச்சர், ஆமா, உள்ள வரும்போது சொல்லிட்டு வரக்கூடாது, அப்படியே வர வேண்டித்தானா?
எப்பொழுதும் குடிப்பது எத்தனை முறை அழைக்கிறேன் நான்? எப்பொழுதும் குடிப்பது கும்மாளம் படிப்பு இதே வேலைதானா?
வேற என்ன வேலை?
நாடு என்னானது? நாட்டு மக்கள் என்னானார்கள்? அதை பற்றி சிந்தனை கிடையாதா?
அமைச்சரே, என் நாட்டை பார்த்துக் கொள்ளுதான் நீ இருக்கின்றாய், எனக்கு என்னையா கவலை இருக்கின்றது?
அது மட்டுமல்ல,
எனக்கு இவளை விட்டால் எதுவும் கவலையே கிடையாது.
அப்படியாங்க?
டிரைவர் அங்கெல்லாம்
இப்பொழுது முக்கிய செய்தியோடு வந்திருக்கிறேன். தம்பி சென்றார் வெளிநாடு, பட்டப்படி முடித்துவிட்டு தாயகம் வந்து கொண்டிருக்கிறார்.
ஆமா, அப்படியா?
சென்று வரவேற்பு கொடு, புறப்படு.
தகுந்த வரவேற்பு தர வேண்டுமே. சொல்லலாம், போயிட்டு வரேன் செல்லாம்.
எனக்கு அப்படியா?
ஒன்னா வந்திருக்கிறாரு, அவர் சீக்கிரமா பார்த்து அனுப்பிடு.
சரிங்க,
நான் போயிட்டு வரட்டா? போயிட்டு வந்து செல்லாம், சீக்கிரமா வந்துரு செல்லாம்.
பாய் பாய் பாய். எனக்கு
ஏய், என்னடி இது? ஆமா,
ஏய் கச்சிலை
அம்மால பாடு கொண்டு நேரம் மாட்டேன் நேரம் மாட்டேன்.
செல்லாம், உன்னை விட்டு என்னால் ஒருபோது இருக்கவே முடியாது.
எனக்கு அப்படியா?
சீக்கிரம் அந்த மீசக்காரனை அனுப்பிச்சிட்டு வந்துரு.
சரிங்க.
சீக்கிரமா வந்துரு சொல்லலாம். நான் பஞ்சில் இருக்கிறேன்.
சரிங்க,
சீக்கிரம் ஒரு லெமன் பக்காடி சீக்கிரம் வாங்கினு வா.
வாங்கிட்டு வரேன் மாமா.
சீக்கிரம் வாடி செல்லம்.
சரி மாமா, போயிட்டு வாங்க.
சபாஷ். ஆமா, நான் போட்ட திட்டம் என்னானது?
திட்டமா அந்த பையங்க அது மட்டும் கிடையாது.
ஏ முத முதல்ல பிள்ளை கத்துறது நான்
எனக்கு
மாப்பிரா இருங்களடா டே, நியாயமாடா டே.
இருந்தாலும்
என்னங்க அப்படியா?
அவனுக்கு ஒரு தம்பி இருக்கிறான். ஆமா, மிகவும் மோசமான மனவன்.
ஏங்க இது வரலையும் அவர் மட்டும் தான் தனியா இருக்க நினைச்சிட்டா இன்னொருத்தர் எங்க இருந்து வந்திருக்கிறானே.
ம், வெளிநாட்டில் வந்து கொண்டிருக்கிறான்.
அப்படியா?
அவனை விடக்கூடாது.
அது மட்டும் கிடையாதுங்க, அவன் படித்தவன், அனைத்து விஷயம் தெளிவா இருப்பான்.
அவனை ஒரு கை பார்க்க வேண்டும்.
விட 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 விட.
அதனால அவனை மயக்க வேண்டும். புறப்படலாமா?
புரியலாமா?
நான் பாத்துக்கிறேங்க.
இருந்தாலும் பார்க்காம இருக்க முடியவில்லையே.
ஓ முடியுங்க.
சரி, இருக்கட்டும், சென்று வரலாமா? பிறகு சந்திப்போம்.
அப்படியாங்க, அப்படியா ஓடி வாங்க. எனக்கு
செல்லம், என் தம்பி இதுவரைக்கும் காணவில்லையே.
இளையவர் வருகிறார்.
அப்படியா
அண்ணா, உடைய அன்பு தம்பி, ஆறு தம்பி, ஒரே தம்பி, ஒப்பற்ற தம்பி முத்து வணங்குகிறேன். என்ன வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள்.
தம்பி? என்றுமே நீ நலமோடு இருக்க வேண்டுமடா.
முத்து முத்துமணிமா
ஆமாம்.
ஆமா அண்ணா, யாரு இவன்?
காவல்கார பையன்
அன்பானி,
அம்பு தங்க
சின்ன வயசுல சட்டு கூட இல்லாம கிளி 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 ஓடி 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 அறிய நீ தானே?
இல்லை இல்லை பெல்லா கேப்பியே நான் எடுத்து கொடுப்பேன். இப்ப கேள தரேன்.
அங்க இல்லையே, அங்கதான் இல்லையே.
அன்பு இல்லை அப்பு
தம்பி, அயல் நாடு சென்றாய், அனைத்து பட்டப்படிப்பு முடித்து விட்டாய், எந்தவித குறையும் கிடையாது.
அண்ணா, சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அண்ணா,
என்னங்க சென்ற இடம்னா செருப்புன்றாரு.
ஏய், சிறப்புடா சிறப்பு.
சின்ன வயசுல அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுங்க அந்த மாதிரி விளையாடிங்க இருக்கிறேன்.
யார் அப்பா யார் அம்மா?
அது இப்போ நாளைக்கு சொல்றேன்.
அண்ணா,
ஆ
ஜிப்பு மூடு சனின்னு உள்ள போயிட்டு அப்படியே வந்துட்டியா?
டேய் மூடி தட்டா இருக்குது. நீ ஏன் அங்க பாக்குற? உன் பார்வை அங்க போகுது.
கண்ணன்
பார்த்து பார்த்து பழக்கம்.
போட்டே இங்க சொல்லலாமா?
யாரா?
அண்ணா, அயல்நாட்டு சென்றேன், பட்டப்படிப்பு பயின்றேன்.
தம்பி, ஆ
நான் பயின்ற கல்லூரியில் உடைய அன்பு தம்பி முத்துதான் முதல் மாணவன் அண்ணா.
ஆமா, அப்படியா? மிக்க மகிழ்ச்சியடா, மிக்க மகிழ்ச்சி.
ஏன்னா அந்த வகுப்புல ஒரு ஒருத்தர் தான் படிச்சாரு.
டேய், ஐநூறு பேர்ரா.
அண்ணா, உங்களை பார்த்து விட்டேன்.
ஆ
ஆமா, நம்ம பெற்றெடுத்த தாய் தந்தை எங்கே அண்ணா?
தம்பி, தாய் தந்தை
அப்பா என்ன பஸ்ல பேக் மேல படுத்து நாங்க பார்க்கல. அம்மா
தாய் தந்தை இருவரையும் நாட்டு பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு அவர்கள் இருவரும் காசி யாத்திரை சென்று விட்டார்கள்.
என்னது
என் நாட்டுக்கு மன்னன் நான் தான்.
அம்மா அம்மா அதை உட்காந்து பெட்டிக்கார லவ் பண்ணிக்குது.
எனது இந்த சத்தியபுரி நாட்டுக்கு மன்னனாகி விட்டீர்களா அண்ணா?
உண்மைதானடா?
நீண்ட நாளாக எண்ணிருந்த எண்ணம் என்று நிறைவேறி இருக்கு. இந்த நாட்டிற்கு மன்னனாக காட்சியை நான் பார்க்கும் பாக்கியம் எனக்கு கொடுத்து வைக்கலையா அண்ணா?
ஆகட்டமடா. ம்,
நாட்டா இருக்க
சரி போகட்டும்.
நாட்டுக்கு மன்னனாகும் காட்சியை
மன்னனாகும்
செவிடுங்க. நான் ஐயோ, இன்னும் சவுடா போடுவேன்.
சரிமாட்டோம்.
ஆ
ஆமா அண்ணா, நான் சின்ன சின்ன வயதில் நம்முடைய அரண்மனை துள்ளி குத்தி விளையாடி இருக்கின்றேன்.
ஆ
அழகான சிலையை எங்கிருந்து கொண்டு வந்தீங்கன்னா? என்ன சிலை, என்ன அழகு!
என்ன சிலை, என்ன அழகான சிலை! அந்த ஆப்பிள் உதடை பார்த்தாயடா?
ஆமாண்ணா, அயல்லாலும் வெளிநாட்டுலாம் சென்றிருக்கேன். இப்படிப்பட்ட அழகான சிலையை நான் பார்த்ததே கிடையாதுடா.
சிலையா?
ம்
யாரும் எடுத்தார் இல்லைங்க, நான் தான் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி எடுத்தாந்தேன்.
ஆ என்னது?
எடுத்து வந்தது தான் நான்.
ஆ
யார் யாரோ பில்லு வாங்கிக்கிறான்.
இப்படிப்பட்ட விலை மதிப்புள்ள சிலைக்கு வெறும் ஆயிரத்தி ஐம்பத்தான மதிப்பு.
அட்வான்ஸ் பண்ணது என்னவோ நான் தாங்க.
டோக்கன் நீதான்.
வேற யாரும் சிலையை தூக்கி அனுப்பிச்சு அழகாக்குத சிலை.
ஏ அருமையான சிலைடா.
அந்த சிலையை
டேய் டேய் சிலை ரொம்ப அழகுடா.
செதுக்கிய உளி எப்பேற்பட்ட உளி,
ரொம்ப கூர்மையான ஒளியாகத்தான் இருக்கும்.
அது உளி இருக்கிறவன் பேசணும். நீ உளி இல்லாத ஆள் கம்மு.
அடா, யார் இந்த சிலை?
தம்பி, இந்த சிலை யார் தெரியுமா? இதுதான்டா என் மனைவி கற்சிலையடா, கற்சிலை.
என்னங்க?
ம்,
என்னது, உங்களுக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டதா?
ஆமா
நடந்து முடிந்து விட்டது.
போங்கடா, உங்க மேல கோபனா?
என்ன தம்பி?
நீங்கள் மன்னனாக காட்சியை தான் நான் பார்க்க முடியல, உடைய திருமண காட்சியாவது பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்.
கவலைப்பட தம்பி,
தம்பி, நீ அயல் நாடு சென்றிருந்தாய்.
ஏ போனது நீயாவது நீயாவது ஒரு போட்டோ கொடுக்கலாமையா?
இருங்க. திருமண காட்சி முதல் முதல் இரவு காட்சி வரைக்கும் போட்டோ எடுத்து வச்சுக்கிறேன்.
அது போட்டோ எடுப்பாங்க. அடடா, தீனி மாடா.
திருமண காட்சி தான் போட்டோ இருப்பாங்க.
முதல்ல கூட போட்டோ எடுப்பாங்க.
அதெல்லாம் சரி, போன மாசம் உங்க அக்கா கூட கல்யாணம் ஆச்சு, அந்த போட்டோ எடுத்து வச்சுக்கிறான்.
தம் தம்பி நீ கேட்ப உனக்கு தெரியாதுன்னு எடுத்து வச்சுக்கிறேன். அதெல்லாம் பிள்ளைன்னு மறந்துட்டு.
அண்ணா அடியா, இப்படிப்பட்ட அழகு தேவதை நம்ம குடும்ப நம்ம குடும்பத்திற்கு வந்தது நம்ம கொடுத்து வைத்த புண்ணியம் அண்ணா.
ஆ, என்ன ஒரு அழகு தேவதையடா. ஆ,
இருந்தாலும் அண்ணிட அண்ணியோட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்.
அனைத்தும் என் வேலையடா, என் வேலை.
அண்ணி அண்ணே அண்ணி என்ன பண்ணு,
இந்த ஆப்பிள் உதடை பார்த்துதான் மயங்கி விட்டு.
வாங்க வாங்க
என்னை வாழ்த்துங்க அண்ணி.
மைத்துனரே, இல்ல
ஆ
ஏய், கை வைக்காத, நோ டச், No touch.
சொல்லு. எச்சி
ஏய்,
மைத்துனரே, நீங்க என்றும் சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
அண்ணி ஆ
சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
அண்ணா
என்ன ஒரு அடக்கம், என்ன ஒரு மரியாதை! குடும்பத்தின் குத்து விளக்குடா என் மனைவி.
ஐயோ, உங்க அண்ணிய எத்தனை பேர் இட்டு போய் குத்துனாங்க.
ஏய், மூடுங்க.
இல்லைங்க, அது கூட கிடையாது.
ஆ ஆ ஆ
மைத்துனர் அயல்நாடு வந்திருக்காரு. மைத்துனரே, பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா?
ஐயோ ஆ ஆ ஆ ஆ
தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா? இல்லனா ஸ்பெஷலா மிரண்டா சாப்பிடுறீங்களா?
ஐயோ, எப்படியா முண்டா ஆரம்பத்துல என்ன கூட முடியுதாம்மா தேவையா?
ஏய் ஏய்
ஒரு.
அதை நம்பித்தானே நான் ஆயிரத்தி நான் ஒரு மென்டல்.
யாரு? சின்ன சின்ன வயதுல என் வீட்டுல இருக்கிறேன், பெற்ற பிள்ளையாக இருக்கிறேன். அதான் காலம் முடிஞ்சிச்சு அதுக்கு.
அது வந்தது
பெற்ற பிள்ளையாக இருக்கிறேன், அதனால செல்லமா உன்னை ஊட்டி வளர்த்துருப்பாங்கடா. அதெல்லாம் தவறா நினைக்கலாமா? ஆனா அண்ணி அண்ணி முகத்தை பார்த்ததும் சின்ன சின்ன வயதுல நம்ம பெற்றெடுத்த தாயின் முகத்தை பார்த்தேனா, உங்களை பார்க்கும்போது நம்முடைய பெற்றெடுத்த தாய் ஞாபகம் தானே வருது.
ஆ தம்பி, பார்த்து விட்டாய். தெய்வமடா என் மனைவி. ஆ, ஐயோ ஐயோ, என்ன ஒரு பணிய மரியாதை, என்ன ஒரு பணிவு.
ஏ எங்க அம்மாடா.
அவர்தாம்மா ராமராஜ்
அம்மா என்ன இது ஒரே சத்தமா இருக்குது உள்ள?
தங்கச்சி.
ஆமா, மறந்தே போட்டுனேன்.
ஆ ஆ, ஐயோ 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 ஐயோ
நம்முடைய ஒரே தங்கை, பெற்ற தங்கை முத்தழகி எங்கே?
பையா ஏன்டா அதை டாக்டர் எங்க வந்து எங்க வீட்டு தாலியா இருக்கும், தாலியா இருக்கும், தாலியா.
ஐயோ, ஐயோ முடியலையா? ஐயோ முடியல. ஐயோ ஏய் ஏய் போடா இங்க. ஐயோ அப்பா.
ஏம்மா
ஐயோ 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 டேய் போடா எட்டி போடா. ஐயோ சொல்ல. ஐயோ அம்மா,
ராஜா,
என்னடா பொம்பளை நோயா இருக்கு
ஐயோ அப்பா, ஐயோ நீ கை வேணி செல்லம்.
என்ன வார்த்தை கேட்டீங்க மைத்துனரே?
பையனுக்கு தலைக்காணி மந்திரம்
அது
ஆ
மீன் போய்
என்னுடைய தங்கை முத்தழகி எங்கே என்று கேட்டதற்கு என் அண்ணனுக்கு நெஞ்சு வலி வந்து விட்டது.
ஐயோ
உன் அண்ணனுக்கு நெஞ்சு வலிதான் வந்தது, குரல் வலி வந்தது.
அது என்ன நீ நடந்தது?
மைத்துனரே, என்ன வார்த்தை உரைத்தீங்க மைத்துனரே?
நாங்க எப்படி சொல்லுவோம்? எப்படி எங்க அம்மா வாயால சொல்லுவா? நீ ஆயால நீ எப்படியால?
தெய்வத்தின் திருமகளடா என் மனைவி.
அது விளக்கமாக சொல்லுங்க
ஐயோ
மைத்துனரே,
நீ.
ஐயோ அம்மா, உன் தங்கச்சி பாடசாலையில பாடம் படிக்கும் பொழுது அவன் கூட படுத்து புள்ள வாங்கிக்கிறான்.
ஏ என்னடா என் தங்கச்சி முத்தழகி பாடசாலை பயில போது
ஐயோ ஐயோ ஐயோ
சொல்றா சொல்றா பாரு.
ஐயோ, அவன் சொல்வது அனைத்துமே உண்மைதான் மைத்துனரே.
ஐயோ
நம்ம நம்ம முத்தாய்க்கு அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்து விட்டா
எப்பா, வயிற்ற வீங்க வச்சுன்னு வந்துட்டப்பா.
ஏன் தங்கச்சா ஏன் தங்கச்சா
அண்ணி கேட்டாப்பா, அம்மா வயிற்ற வீங்க வச்சது யாருமான்னு கேட்டாப்பா. ஓடி தேவடியா, இந்த தேவடியால பார்த்து தேவடியான்னு கேட்டாப்பா.
அது மட்டுமா?
அந்த தேவடியா
ஐயோ, அது மட்டுமா கேட்டா மைத்துனரே, என்ன தாசி வேசி தேவடி என்று சொல்லிட்டாங்க தங்கச்சி.
ஏகமா
சொல்லலாமாடா இந்த கண்ணகியை சொல்லலாமாடா?
அடா
ஐயோ ராஜா,
கண்ணகியை சொல்லிவிட்டாயே. ஐயோ கண்ணகியின் மறுபிடவையடா என் மனைவி. ஐயோ
அப்பா, கண்ணுக்கு அந்த மதுரையை எரிச்சா உன் அண்ணி ஏமாந்த அந்த கமலாபுத்தூரை எரிச்சிட்டு போடுவாங்க.
எரிச்சா
ஐயோ தம்பி, ஐயோ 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 ஐயோ
அடா ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை என்று அவளை செல்லமா வளர்த்தீங்களே, பாசத்தை ஊட்டி ஊட்டி வளர்த்தாராயோ அண்ணன்.
உங்களை சிவாஜி கணேசன் கட்டாண்டா உங்ககிட்ட. உன் அண்ணனை பாத்தியா?
ஆமாண்டா.
ஐநூறு ரூபாய்க்கு நடிறான்னா ஆயிரம் ரூபாய்க்கு நடிச்சுக்கிறான் ஆளு.
தம்பி, அந்த படுபாவி தவறு செய்து விட்டாளடா, தவறு செய்து விட்டார் அந்த சதிகாரி.
அது மட்டுமா, என்னை விட அவள் மீது உனக்கு தானா பாசம் அதிகம்.
ஆமாண்டா தம்பி,
இப்படிப்பட்ட அண்ணனுக்கு இப்படிப்பட்ட துரோகத்தை செய்து விட்டாலே படுபாவி. நான் மட்டும் நாட்டை
உண்மைதானடா தம்பி.
விடடா, குடி தூங்கிட்டு விடா விடா விடா.
வெட்டி கூறு போட்டு அந்த படுபாவிய.
ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை என்று நான் பாசத்தோடு வளர்த்தினடா.
ஆமாண்ணா.
படுபாவி ஒருவன் மீது ஆசைப்பட்டு விட்டு இப்படிப்பட்ட தவறை செய்து விட்டாளடா.
அண்ணா
இந்த மகாலட்சுமி, இந்த பத்தினி தெய்வம், இந்த தர்ம பத்தினி அனைத்து சொல்வதை இவன் மீது சத்தியமடா தம்பி.
இருப்பதா இறப்பதா ஏசப்பாவை நினைப்பதா.
அண்ணா கவலைப்படாதீங்கண்ணா. உடைய அன்பு தம்பி நான் இருக்கும்போது அவளை நினைத்து கூட பார்க்காதீங்க. ஒரு தங்கை இருந்தால் என்பதை மறந்து விடுங்க.
உண்மைதானடா?
அச்சா பேசிக்
ஆகட்டுமடா.
நான் இருக்கிறேன்.
கொண்டு இருக்கிறோம்.
இந்த குடிமக்கள்
என்ன சத்தம் கேக்குது?
போச்சா போச்சா பயிரெல்லாம் போச்சாவா?
அமைச்சரே,
ஆ, இளவரசர் வந்து விட்டாரா? ஆ, நலமுடன் இருக்கிறாயா?
எந்த குறையும் இல்லாம
வெளிநாடு பட்ட படி பார்த்து
யா
சிறப்பு சிறப்பு.
முடிஞ்சு விட்டதா?
வெளிநாட்டுல இருந்து வந்தியே, அமைச்சருக்கு எதனா புல்லு ஆப்பு எதனா வாங்கி வந்துக்கிறியா?
ஆ
எங்க எங்க எங்க?
அவருக்கு தான் அவருக்கு தான் அவருக்கு தான் வாயு.
அதெல்லாம் அமைச்சர் சாப்பிட மாட்டாரு.
மோந்து தான் பாப்பாரு.
ஏய் அவருக்கு மது மாது மாமிசம் எதுவுமே பிடிக்காது அவருக்கு.
பிடிக்காது பிடிக்காது.
ஆமாங்க, சுத்த சைவம் நாங்க.
சைவம்.
ஆமாங்க,
ஏய் கேட்டியா?
நம்ம ரெண்டு பேரும் தான்.
நம்ம ஏய்
என்ன இது?
அமைச்சரே, என் தம்பியை பார்த்து விட்டிருக்கலாம்.
ஆ பார்த்து விட்டேனே.
இருந்தாலும் இப்போது எங்கு திரும்ப செல்ல வேண்டும்? கானகம் சென்று மிருகங்களை வேட்டையாட வேண்டும்.
வேட்டையாட புறப்படி போட போகலாம்.
புறப்படலாமா?
ம்,
குடிமக்கள் ஒரு நேரத்தில் என்னிடத்தில் வந்து முறையிட்டு இருக்கிறார்கள்.
உண்மைதான் உண்மைதான்.
இப்போது புறப்படலாம், தாமதம் ஆகிவிட்டது.
விலங்குகளை வேட்டையாட வேண்டும்.
சத்து வெற்றியோடு பாருங்க, புறப்படுங்க
ஆகட்டும் தம்பி, செல்லம்,
அரண்மனையில் ஓய்வெடுத்துக்கொள்.
அமைச்சரே.
நான் கானகம் போயிட்டு வந்து செல்லம்.
சரிங்க.
அடா அண்ணா இருங்கண்ணா,
ஆ, நீ போக கூடாது.
ஆ ஆ
நானும் சின்ன சிறியவன், இப்போதான் அயலாட்டம் வந்திருக்கிறேன். கானக சென்று கொடிய மிருகம் வேட்டையாடி உடனே நாடு
தம்பி தம்பி தம்பி
இருடா
நாங்கள் செல்கிறோம், நாங்கள் செல்கிறோம்,
வேண்டாமடா வேண்டாமடா.
கோயில் குதிக்கிறாங்கம்மா ஆளுங்க.
நீ அயல் நாடு சென்றிருக்கிறாய், பட்டப்படிப்பை முடித்து விட்டு வந்திருக்கின்றாய்.
அப்படியா?
அதனால் உன் உடல் அயற்சியாக இருக்கும்.
ஓஹோ அப்படியாண்ணா?
நீ ஓய்வு பெற்றுக் கொள்ள வேண்டும். நானும் அமைச்சரும் புறப்படுகின்றோம்.
புறப்படுகிறோம். அரண்மனை ஓய்வெடுத்துக்கொள்.
அமைச்சரே, எங்க அண்ணனுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது,
நல்லா சாப்பிடு. நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஏய்,
நீங்க தான் பார்க்கணும்.
அதற்காக தான் நான் இருக்கிறேன்.
ஒண்ணு போறீங்க
நீடா
என்னங்க அது மட்டும் கிடைக்காதுங்க, நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ ஆ நான் போயிட்டு வரேன் சொல்ல.
நீங்க இல்லைன்னா நான் வாழவே மாட்டேன்.
எங்க அண்ணன் மேல உயிரே வச்சுக்கிறோம்.
ஐயோ, நீ இல்லைன்னா நானும் வாழவே மாட்டேன்னு சொல்ல.
சனின தம்பி எதுக்கு இது மேல பண்ணலாம் பண்ணிட்டான்.
டேய்,
ஆ, புறப்படு.
அவன் கூட
புறப்படுங்க.
நேரமாகிறது. ஓடி வா,
சொல்ல, நான் போயிட்டு வரேன்
பா
ஓடி வாங்க.
சொல்ல.
பா.
சீக்கிரமா வந்துடுண்டி.
சரிங்க
உனக்கு வர சொல்ல முயல் குட்டி பிடிச்சு வரேன், மான் குட்டி.
சரிங்க சரி மாமா, பா பாய்ங்க.
போயிட்டாங்க சொல்ல, போயிட்டு வரேன் சொல்ல குட்டி.
அடி
பாத்தீங்களா? மைக்
இல்லையே, நான் சின்ன வயசுல பார்த்த மாதிரி இல்லையா நடை.